நம்மளை விடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார். ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தாங்க சார் தப்பு. சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர, இப்போ எங்க குடும்பம் கிடையாது. இதோ இன்னும் பக்கத்து கொல்லியில வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு. இன்னைக்கு நடந்தது அவங்களுக்கு நாளைக்கு
நாளைக்கு அவங்க எல்லாரும் வெளியே வர பயந்துக்கிறாங்களே.
நாங்களும் தோட்டத்தில்
நடக்காதுங்கிறது என்னங்க சொல்லுங்க. இருக்கிற தண்டனை மத்தவங்களுக்கு தெரியுதா சொல்லுங்க.
இது பண்ற மாதிரி பண்ணக்கூடாது
அவன் பண்றான் அப்படின்னா அவன் இருக்கிற திருடனுங்களுக்கு புரியணுங்க சார்.
தெரியுது, எல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ எவனோ ஒருத்தர் புதுசாக உருவாயிடுறானுங்க, அங்கங்கே வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களும் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
இதுக்கப்புறம் நீங்க பிடிக்கணும், அது எங்களுக்கு ஒரு இது பிடிச்சாதான் எங்களுக்கு ஆறுதல். பிடிச்சா அவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் இவன் ஏன் பண்ணான் எதுக்கு, ஏன்னா வேற மோட்டிவ் இல்லை. எங்க மாமாவுக்கோ எங்க மச்சானுக்கோ
சார். ஏதாவது பிரச்சனை இருந்து வந்து பண்ணுனா பரவாயில்லைங்க.
சொன்னாங்க, அதையும் சொன்னாங்க, கேள்விப்பட்டோம்.
எந்த ட்ரிங்கிங் ஹேபிட் கிடையாதுங்க.
அந்த மாதிரி பிரச்சனை எஃபெக்ட்
ஒரு ஸ்மோக்கிங் கூட கிடையாதுங்க சார்.
அப்ப அவங்க யாருகிட்டையும் போய் எதுவும் பேச மாட்டாங்க.
தேவையில்லாமல் வச்சுக்கணும்.
அப்ப அந்த மாதிரி அவங்க உண்டு வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க கிட்ட
ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொண்டிருக்காங்க. இப்ப நாங்க கட்ட பஞ்சாயத்துக்கு போறோம், பக்கத்துல பிரச்சனைன்னு வந்து கொண்டிருந்தா அது நம்ம ஏத்துக்கலாங்க. ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொண்டிருக்காங்க அப்படின்னா நாங்க தப்பு செஞ்சு அந்த தண்டனை இன்னைக்கு கிடைச்சிருந்தா நாங்க ஏத்திருப்போம். எந்த தப்புமே இல்லாம குடும்பம் நடுத்தெருவுல குழந்தைய வச்சுட்டு நிக்கிறான்.
எதுக்கும் போக மாட்டாங்கன்னாங்க, கேள்விப்பட்டோம்.
அந்த இடத்துல நீங்க நின்று யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் எங்களோட ஃபீலிங் புரியுங்க சார்.
அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். வெளியூர் இருந்தாலும் அதெல்லாம் கேள்விப்பட்டோம். பரவாயில்ல, தைரியமாக இருக்குமா, எதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்.
ஏன் இவ்வளோ அவினாசி பாளையத்துல ஸ்டேஷன் இருக்கு, அது ஒரு பெரிய ஜங்ஷன் காங்கி இருக்கு, ஒரு கேமரா கூட இல்லை.
ஈடு செய்ய முடியாத இழப்பு மறுக்கவே இல்லை. அதிலெல்லாம் உங்களுக்கு யாதொரு
நீங்க
நஷ்ட ஈடு என்ன இருக்கு சொல்லுங்க.
சந்தேகமும்
போலீஸுக்கு பயங்கர அவங்க என்ன இப்படின்னு தெரிஞ்சு அவங்க பிடிக்கிற அளவு ஃபுல் பவர் கொடுக்கணும். அவங்கள நீங்க ஏன் கண்ட்ரோல் பண்ண? போலீஸ்னா எல்லாத்துக்கும் அந்த செகண்ட் பயம் வரணுங்க சார்.
கண்டிப்பாக பிளான் பண்ணி வர்றானுங்க.
3 பேரும் வெடிய வெடிய என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியலங்க சார்.
கண்டிப்பாக
நார்மல் விவசாய குடும்பம். அப்ப நம்ம விவசாயிகள்லாம் எப்படிங்க சார் பாதுகாப்பா விவசாயம் பண்றது?
தோட்டம் தோட்டம் நம்ம இருந்தால் ஆகணும், வேலை செய்ய.
தோட்டம் தோட்டத்துல எப்படி?